பணி ஓய்வு பெறும் தேதியில் அரசு பணியாளரை பணி நீக்கம் செய்வது அதைவிட பெரும் மனவேதனை வேறு எதுவும் இருக்க முடியாது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி கருத்து தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்ட பள்ளிக்கல்வித்துறையில் சரவணன் என்பவர் பணியாற்றிய போது கடந்த 2022ஆம் ஆண்டு பணி ஓய்வு பெற இருந்த நிலையில் பணி நீக்கம் செய்யப்பட்டார். இதனால் பணிக்கொடை நிறுத்தப்பட்டதால் இது தொடர்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதி மஞ்சுளா முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பில் வாதிட்ட வழக்கறிஞர், தந்தை இறந்ததால் கருணை அடிப்படையில் அரசு பணி பெற்ற சரவணன் அவரது தாய் அரசு வேலையில் பணிபுரிவதை மறைத்து பணியில் சேர்ந்ததாக குறிப்பிட்டார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதி, பணி ஓய்வு பெறும் காலத்தில் எந்த ஒரு அரசு ஊழியரையும் பணி நீக்கம் செய்யக்கூடாது என உச்சநீதிமன்றம் பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது என்றும், இது தொடர்பாக கடந்த 2007இல் தமிழக அரசும் அரசாணை வெளியிட்டதாக குறிப்பிட்டார். பணிக்கு சேர்ந்து 30 ஆண்டுகளுக்கு பிறகு ஒருவரை தற்காலிக பணி நீக்கம் செய்ததுடன் குற்றக்குறிப்பாணை வழங்கியதும் ஏற்புடையது அல்ல என்று கூறிய நீதிபதி, இதைவிட அரசு ஊழியர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துவது வேறு எதுவும் இருக்க முடியாது என தெரிவித்தார். எனவே மனுதாரரை தற்காலிக பணி நீக்கம் செய்த உத்தரவு மற்றும் குற்றக்குறிப்பாணையை ரத்து செய்ய நீதிபதி முறையாக ஓய்வு பெற்றதாக சான்றளித்து உரிய பண பலன்களை வழங்கவும் உத்தரவிட்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.